ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே எல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நாம் தொடர்ச்சியாக ஐந்தாம் வகுப்பு கணக்கு வீடியோக்கள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பார்க்குறோம். அந்த ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பார்த்தோன்னா முதல் பாடம், முதல் பாடத்தோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். முதல் பாடம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா உணவு அப்படிங்கிற பாடம் தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து உணவு எப்படி கெட்டு போகுது, அதை தடுக்கிற வழிமுறைகள் என்னென்ன, உணவை பாதுகாக்கும் வழிமுறைகள் என்னென்ன, உணவு பாதுகாப்போட அவசியம் என்ன, உடல் பருமன், உடல் சார்ந்த நோய்கள் ஏன் ஏற்படுது, விட்டமின் குறைபாடுகள், அதை தவிர்க்கும் வழிமுறைகள், அப்புறம் சரிவிகித உணவு எப்படி சாப்பிடணும், அந்த உணவு வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சமையலறை பாதுகாப்பு, இந்த டாபிக்லாம் இதில் கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். உணவுப் பொருள்களை கெட்டுப்போகச் செய்யும் உயிர்சார் காரணி எது அப்படின்னு பார்த்தோம்னா பாக்டீரியா. தானியங்கள் டேஷ் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன, உலர வைத்தல். டேஷ் குறைபாடு காரணமாக இரத்த சோகை நோய் தோன்றுகிறது, இரும்புச்சத்து. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது உடல் பருமன் என அழைக்கப்படுகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் எதில் அதிகம் காணப்படுகிறது? அரிசி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. மாலைக்கண் நோய் விட்டமின் ஏ சத்து குறைவினால் ஏற்படுகிறது. மராஸ்மஸ் என்பது புரத குறைபாட்டு நோய் ஆகும். உணவில் ஏற்படும் துர்நாற்றத்திற்கு காரணம் உணவு கெட்டுப்போதல். காற்றில் காணப்படும் ஈரப்பதம் உணவு கெட்டுப்போவதற்கான ஓர் முக்கிய காரணியாகும். தரம் குறைந்த வாயு குழாய்களை உபயோகிப்பது வாயு கசிவதற்கு முக்கிய காரணமாகும். பொறுத்துக. புரத குறைபாடு குவாஷியார்கார், ரிக்கட்ஸ் விட்டமின் டி, உடல் பருமன் உடல் செயல்பாடு குறைதல், மண்ணெண்ணெய் தீப்பிடிக்கும் பொருள், உறைய வைத்தல் பழங்கள். சரியா அல்லது தவறா என கூறுக. ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க அதனுடன் வினிகர் சேர்க்கப்படுகிறது. தவறு. கதிர்வீச்சு பதனம் உணவுப் பொருளின் சுவையை பாதிக்கும். தவறு. வாயு கசிவு ஏற்பட்டாலும் நாம் மின் சாதனங்களை உபயோகிக்கலாம். தவறு. அயோடின் குறைவினால் பெரிபெரி நோய் தோன்றுகிறது. தவறு. வளரும் குழந்தைகளுக்கு புரதச்சத்து அதிக அளவுள்ள உணவு தேவை. சரி. சுருக்கமாக விடையளி. குறைபாட்டு நோய்கள் என்றால் என்ன? பக்கத்தில் நம்பர் போட்டிருக்கோம். எதுக்காகனா அந்த பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. அறுபத்தஞ்சுன்னு போட்டிருக்கோம். அப்போ அறுபத்தஞ்சாவது பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. குறைபாட்டு நோய்கள் என்றால் என்ன? பக்கம் அறுபத்தஞ்சு எடுத்தாச்சு, இங்கே இருக்குது. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நம் உணவில் குறையும் பொழுது பலவித நோய்கள் தோன்றுகின்றன. இந்நோய்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கே ஒன்றுன்னு போட்டாச்சு. இந்த ஆன்சர் அழகாக கிளாஸ் ஒர்க்கில் என்ன செய்யலாம், காப்பி பண்ணிக்கலாம்.
சரிவிகித உணவு என்றால் என்ன? பக்கத்தில் எங்கள் நம்பர் போட்டிருக்கோம் அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறாவது பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. அறுபத்தி ஆறில் இதில் இந்த இடத்துல இருக்குது, உணவு கோபுரம் கீழே இருக்குது. அந்த தலைப்பில் நமது உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் தேவையான அனைத்து வித ஊட்டச்சத்துக்களையும் திட்ட உணவு சரியான விகிதத்தில் கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்ட உணவை சரிவிகித உணவு என்று அழைக்கப்படுகிறது. உடல் பருமனை நாம் எவ்வாறு தவிர்க்கலாம்? அறுபத்தி மூணாவது பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. உடல் பருமனை தவிர்க்கிறதுக்கு ஒரு அஞ்சு வழிமுறை கொடுத்துருக்குறாங்க. அது குறுகிய விடையளியாக இருந்தால் ஒரு ரெண்டு வழிமுறை எழுதினா போதும். அஞ்சு மார்க்கு கேள்வியாக இருந்தால் எல்லாமே எழுதலாம். துரித உணவு, பொரித்த உணவு வகைகள் மற்றும் அதிக கொழுப்புடைய இறைச்சி ஆகியவற்றை உண்பதை தவிர்த்திடணும். பழங்கள், காய்கறிகள், பருப்புகள், முழு தானியங்கள், உலர் பருப்புகளை உணவில் சேர்த்து கொள்ளணும். முறையான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதும் கணினி அல்லது அலைபேசியில் விளையாடி கொண்டிருக்க கூடாது. போதுமான அளவு தூக்கம் அவசியம். இதெல்லாம் செஞ்சோம்னா உடல் பருமனை தவிர்க்கலாம். கெட் சிறிய அளவிலான தீக்காயத்திற்கு நாம் என்ன செய்யலாம்? அறுபத்தி எட்டாவது பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. சிறிய அளவிலான நெருப்பு காயங்கள் ஏற்பட்டால் காயம்பட்ட பகுதியை குளிர்ந்த நீர் வரக்கூடிய குழாயின் கீழ் வைக்க வேண்டும். முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும். கொப்பளம் ஏற்பட்டால் அதை குத்திவிடக்கூடாது. கெட்டுப்போன உணவு வரையறு. பக்கம் ஐம்பத்தி ஒன்பது. உணவுகளின் மணம் மற்றும் சுவை போன்ற இயற்கையான நிலைகளில் மாற்றம் ஏற்படும் போது அவை கெட்டுப்போன உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதில் முடிச்சிட்டு கெட்டுப்போன உணவுகள் உண்பதற்கு ஏற்றவை அல்ல, அதை எழுதலாம். உணவு பாதுகாப்பின் நோக்கம் என்ன? அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் ஆன்சர் இருக்கு. இன்றைய நாட்களில் உணவு உற்பத்தி மற்றும் விளைச்சல் ஆகிய இரண்டுமே குறைந்து வருகின்றன. உலகின் பல பகுதிகளில் மக்கள் உணவின்றி துன்பப்படுகின்றனர். எனவே நாம் உணவை பாதுகாத்து அவற்றை சேமித்து வைக்க வேண்டும். இதோட சின்ன கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. விரிவாக விடையளி. உணவு பாதுகாப்பு முறைகள் பற்றி எழுதுக. அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுலேயும் ஆன்சர் இருக்குது. உலர வைத்தல், இந்த டாப்பிக்கில் உப்பிடல், சர்க்கரை சேர்த்தல், இந்த ஹைலைட்டர் பண்ணியிருக்கிறது எல்லாமே நமக்கு ஆன்சர் தான். உறைய வைத்தல், கொதிக்க வைத்தல், டப்பா மற்றும் புட்டிகளில் அடைத்தல், பாதுகாக்கும் வேதிப்பொருட்களை சேர்த்தல், இது வரைக்கும் நமக்கு வந்து பிக் கொஷின் ஆன்சர். இது சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ஒரு பாயிண்ட்டு கீழே நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். பல்வேறு உணவு வகைகளை விளக்குக. பக்கம் அறுபத்தி ஆறு.
இது எல்லாமே பல்வேறு உணவு வகைகள் தான். இது எல்லாமே எழுதிக்கலாம். சமையலறை பாதுகாப்பு பற்றி எழுது, பக்கம் அறுபத்தி ஏழு. சமையலறையினாலே நமக்கு வந்து அங்கே கேஸ் சிலிண்டர் இருக்கும். அதை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது அப்படியே சமையலறை பாதுகாப்பு செய்ய வேண்டிய வேலை இருக்குது. அந்த நாலு தலைப்புமே எழுதிக்கலாம். ஸோ இதோட உணவுங்கிற பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற கொஷின் ஆன்சர்ஸ்லாம் நாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நீர் ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். Thank you.